பஸ்ல கிடைச்ச கையை பத்தி ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைச்சதா?
அந்த கையும் பாடியும் வச்சு பார்க்கும்போது ஒரு 30-35 வயசு ஆள் மாதிரி தெரியுது sir.
He is definitely not mentally stable. We are dealing with a serial killer.
வணக்கம். New Filmalaya பத்திரிகை வாசகர்களுக்கு என்னுடைய வணக்கம். போன வாரம் ராஜா சார் கூட நான் ஒர்க் பண்ண கீதாஞ்சலி படத்தை பற்றி சொல்லிட்டு இருந்தேன். இப்போ இந்த வாரம் என்னென்னா, நான் ஒர்க் பண்ண படங்களில் இளையராஜா மியூசிக்கில் கே ரங்கராஜோட ரெண்டு படம், அதாவது ஒன்று வந்து உனக்காகவே வாழ்கிறேன் ஒரு படம், அது இளையராஜா தான் மியூசிக்கு. இன்னொன்று வந்து மனிதனின் மறுபக்கம்னு ஒரு படம். இந்த ரெண்டு படத்துக்குமே ராஜா சார் தான் மியூசிக்கு. இதில் உனக்காகவே வாழ்கிறேன் வந்து ஒரு மியூசிக்கல் சப்ஜெக்ட்டு. அதனால் ராஜா வந்து ரொம்ப இன்வால்வ் ஆகி ஒர்க் பண்ணார் அந்த படத்தில். பட்டு துரதிருஷ்டவசமாக அந்த படம் சரியாக போகல. சிவகுமார் அண்ணன் நதியாவும் பண்ணியிருந்தாங்க. அது ஒரு மலையாள படத்தினுடைய ரீமேக் மாதிரி தான். ஸோ இன்னொரு படம் மனிதனின் மறுபக்கம், அதுவும் வந்து ஒரு மலையாள படத்தினுடைய ரீமேக்கு. சத்யஜோதி ஃபிலிம்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போ வந்து அவங்க சத்யஜோதி சைட்லேருந்து என்ன சொன்னாங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் அந்த மலையாள படத்தில் யூஸ் பண்ண, ஏன்னா அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி டியூன் போட்டு பண்ணியிருந்ததுனால அந்த சாங்ஸை யூஸ் பண்ணிக்கலாமா, பட் ராஜா சார் மியூசிக்கும் போது அவர் அதுக்கு ஒத்துக்க மாட்டார் அப்படின்னு ரொம்ப ஒரு சர்ச்சை இருந்தது. அப்புறம் கடைசியில் சரி ராஜா சார் மியூசிக்னால நம்ம வேற ஒருத்தருடைய சாங்ஸை அதில் யூஸ் பண்ணவும் முடியாது, நியாயமாகவும் இருக்காதுன்னு சொல்லிட்டு ilayaraja சார் தான் அதுக்கு மியூசிக் பண்ணார் ரெண்டு படத்துக்குமே. இது ரெண்டாவது படம் மனிதனின் மறுபக்கம் வந்து அதில் வந்து சிவகுமார் வந்து ஒரு ஜெயில் கைதியாக வந்திருப்பார். அதனால் என்ன பண்ணாங்கன்னா, இவங்க மலையாள ரைட்ஸ் மட்டும் கதைக்கு வாங்கிட்டு தமிழ் அண்டு கன்னடம் ரெண்டு லாங்குவேஜ் எடுத்தாங்க சத்யஜோதி ஃபிலிம்ஸு. டைரக்டர் வந்து கே ரங்கராஜ், நான் அசோசியேட்டு. அதுலேயும் வழக்கம் போல் எனக்கு வந்து அந்த பாடல்கள் பிரிவெல்லாம் என்கிட்ட கொடுத்துட்டாங்க. ரெக்கார்டிங் போகிறது வர்றது அந்த அந்த ஏரியா எல்லாமே. ஸோ அப்போது ராஜாவோட 86ல் வந்துச்சு அந்த படம் மனிதன் மறுபக்கம். அப்போது சாங்ஸ் ரெக்கார்டிங்லாம் முடிஞ்சு நாங்கள் நிறைய இடத்துல அந்த படம் ஷூட்டிங் நடந்தது. ராதா வந்து சிவகுமார் அண்ணனுக்கு ஜோடியாக வந்தாங்க. ஒரு ஒரு மாடலிங் கேர்ள் மாதிரி வந்திருந்தாங்க. பட் ஆனால் ஒரு கொலை நடந்துடும். அதை வந்து சிவகுமார் தான் பண்ணாருன்னு சொல்லி அந்த ராதாவோட தங்கச்சி ஜெயஸ்ரீ வந்து நம்பினாங்க. அதை ஒரு ரிப்போர்ட்டராக வந்து அந்த கைதியை சந்தித்து பேசணும், அப்படி உண்மையை வர வைக்கணுங்கிற மோட்டிவில் அந்த அம்மா ஜெயஸ்ரீ நடித்தாங்க வந்தாங்க. ஸோ அது முடிவில் வந்து அந்த உண்மையான கொலைகாரன் யாருன்னு தெரிய வரும். அது ஒரு க்ரைம் த்ரில்லர் மாதிரி போச்சு. ஆனால் அதுலேயும் வந்து ilayaraja வந்து அவருடைய பங்களிப்பு ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தார். இதில் அந்த நான் வந்து அந்த படத்துக்கு வந்து ஒரு உதவி டைரக்டராக தான் போயிருந்தேன். ஏன்னா மொத்தமே வந்து ஒரு 17 நாள் 18 நாள் வந்து ஜெயிலுக்குள்ளேயே நடந்தது ஷூட்டிங். என்னென்னா 2 வருஷம் எடுத்தோம். மலையாளத்தில் ஒரு டேக்கு, சிவகுமார் தமிழில் ஒரு டேக்கு, கன்னடத்துக்கு வந்து விஷ்ணுவர்தன் நடித்தார் அதே கேரக்டர். என்னென்னா 2 நடிகர்களும் செட்டுக்கு வந்துடுவாங்க. ஏன்னா ஜெயில் பர்மிஷன் அது இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அப்போ அந்த டயத்தில் இருந்ததுனால, ஆர்.எம். வீரப்பன் அவங்களோட பேக்ரவுண்டாக இருந்ததுனால அங்கே பர்மிஷன்லாம் ஈஸியாக வாங்கிட்டாங்க. பட்டு உள்ள ஜெயிலுக்குள்ளே போய் ஷூட்டிங் பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய ப்ராசஸ். ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஷூட்டிங் நடக்கும். அவ்வளோ பயங்கரமாக செக்கிங்கு அது இது எல்லாம் பண்ணிவிட்டு போகும்போது கையில் ஒரு சீல் குத்திடுவாங்க எல்லாத்துக்குமே. ஸோ வரும்போது அந்த சீல் இருக்கணும். எப்படியாவது அழிஞ்சு கிழிஞ்சு போச்சுன்னா உட்கார வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் பெரிய என்கொயரியில் நடக்கும். அந்த மாதிரி ஒரு என்கொயரியில் அந்த படத்தினுடைய ஃபோட்டோகிராஃபர் நேஷனல் செல்லையா மாட்டிக்கிட்டார். அவர் கேஷுவலாக ரொம்ப ஷூட்டிங் நடக்கும்போது அங்கங்கே போய் வந்து அந்த கேமராவை எடுக்கிறது கொள்வது எல்லாம் பண்ணதில் அந்த கையில் இருந்த சீலை வந்து அழிஞ்சு போச்சு. எப்படியோ சட்டையில் தேஞ்சு கிஞ்சி அழிஞ்சு போச்சு. ஸோ வெளியே வரும்போது அவரை உட்கார வச்சாங்க. கிட்டத்தட்ட மறுபடியும் உயர் அதிகாரிகள்லாம் ஃபோன் பண்ணி அவங்கெல்லாம் வந்து பார்த்து அவர் ரூமுக்கு திரும்பி வர்றதுக்கே 6 மணிலேருந்து 9 மணிக்கு தான் வந்து சேர்ந்தார். அந்த மாதிரி நிறைய அந்த படத்துக்கு நிறைய கஷ்டப்பட்டோம். ஸோ அதில் வந்து விஷ்ணுவர்தன் வந்து அந்த ஹஸ்பண்ட் கேரக்டர் பண்ணியிருப்பார். தமிழில் வந்து சிவகுமார் பண்ணியிருந்தார். அப்போது விஷ்ணுவர்தனுக்கு வந்து டைரக்டர் சீன் சொல்லி நடிக்க சொல்ல போகும்போது அவர் சொல்லுவார், இல்லை சார் சிவகுமார் அண்ணன் முதல்ல நடிச்சிட்டோம், அதை நான் பார்த்துறேன், அதை பார்த்தா நான் அதை பார்த்து நடிச்சிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப ஈஸியாக போச்சு. இப்போ கன்னடத்துக்கு தமிழில் இருக்கிற டைலாக்கே கன்னடத்தில் ஒரு அசோசியேட் டைரக்டர்கிட்ட கொடுத்துருவோம். அவர் வந்து அந்த ஹீரோவுக்கு சொல்லிடுவார். சொல்லி முடிச்சோன்னா அவர் வந்து சிவகுமார் நடிக்கிறத பார்ப்பார். அந்த டேக்கை பார்த்துட்டு அவருக்கு தகுந்த மாதிரி கன்னடத்துக்கு தகுந்த மாதிரி என்ன மாதிரி வரணுங்கிறத அவரே முடிவு பண்ணிவிட்டு அவரே பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 30 நாள் நடக்க வேண்டிய ஒரு ஷூட்டிங் வந்து ஒரு 17 நாள்லேயே நடத்தி முடிச்சிட்டோம். அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருந்தது. ஏன்னா 2 வருஷம் வேறு, 2 வருஷமே கே ரங்கராஜ் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக திட்டமிடுறதில் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருந்தார். அதனுடைய தயாரிப்பாளர் சத்யஜித் தியாகராஜன் அவர் வந்து படம்லாம் முடிஞ்சு எல்லாருக்கும் செட்டில் பண்ணும்போது எனக்கு எக்ஸ்ட்ராவே பேசின அமௌண்ட்டுக்கு மேலே ஒரு அமௌண்ட்டு எக்ஸ்ட்ரா கொடுத்தாரு. ஏன்னா அந்தளவுக்கு நான் வந்து அதில் இன்வால்மெண்ட்டாக இருந்து ஏகப்பட்ட வேலைகள் பண்ணி கொடுத்தேன் அவங்களுக்கு அந்த கம்பெனிக்காக. படமும் ரொம்ப நல்லா வந்தது. அது மூலமாக தான் நான் வந்து ஒரு ஜெயிலில் கேட்ட உண்மை கதைகள்னு ஒரு சீரியலே எழுதினேன். அது ஜூனியர் விகடனில் தொடராக வந்தது. அப்போது மதன் சார் தான் அதுக்கு எடிட்டராக இருந்தார். சுதாங்கன் வந்து உதவி ஆசிரியராக இருந்தார். அவங்க சுதாங்கன் வந்து எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர், திசைகள் பத்திரிகையிலேருந்து. அதனால் நான் கொடுத்தோடனே அது வந்து ரொம்ப பர்ஃபெக்டாகி மதன் சாருக்கு ரொம்ப பிடிச்சி போய் ரொம்ப நல்லா எழுதுறாரு, இவரை தொடர கண்டினியூ பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த ஷூட்டிங் ஓய்வு நேரத்தில் ஒரு தமிழ் கைதி ஒருத்தன் வந்து எனக்கு ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டான் என் மேலே பார்த்துட்டு. ஸோ அவன் மூலமாக அங்கே இருக்கிற தமிழ் கைதிகள், தூக்கு தண்டனை பெற்ற கைதிகள், ஆயுள் தண்டனை பெற்ற கைதிகள், இவங்கெல்லாம் நேராக போய் பார்த்து அது ஒரு பெரிய தொடராகவே எழுதுகிற அளவுக்கு எனக்கு விஷயம் கிடச்சிது, எனக்கு பெரிய நேம் கிடச்சிது. இன்னொன்று என்னென்னா, அந்த தொடர் வந்தப்போ ஜூனியர் விகடனில் வந்தப்போ ரொம்ப பிரபலமாக இருந்துச்சு. நிறையா சினிமாக்காரங்க வந்து அந்த அதுலேருந்த கதைகளை வந்து எங்கிட்ட பர்மிஷனே இல்லாமல் அவங்களே பல படங்களில் யூஸ் பண்ணிட்டாங்க. அது வேறு தனி கதை. இப்போ அந்த கதையை வந்து சுதா கொங்கரா, அதை நான் நம்ம சிவகுமார் அண்ணன் சொல்லி சுதா கொங்கராவுக்கு அவரே கொடுத்து அந்த புக்கை காப்பி அவங்க படிச்சுட்டு ஃபுல்லாக படிச்சுட்டு 18 கதைகளில் 8 கதைகள் செலக்ட் பண்ணி ஒரு சோனிக்கு தொடராக பண்ணுறதுக்கு வேலைகள் நடந்துகிட்ருக்கு. கூடிய சீக்கிரம் அது வெப் சீரிஸில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி அவருடைய ராஜா சாருடைய 2 படத்தில் இன்னொரு படம் எஸ்பிபி பாடி இளஞ்சோலை பூத்ததோ அப்படின்னு ஒரு சாங்கு, ரொம்ப நதியா டான்ஸ் ஆடுவாங்க, சிவகுமார் வந்து பாடுவார். அந்த பாட்டு வந்து கிட்டத்தட்ட அவருக்கு வந்து பாரதிராஜாவோட படம் மாதிரியே இந்த படத்துலேயும் வந்து ஒரு கர்நாடிக் சிங்கராக வந்து சிவகுமார் நடிச்சிருப்பார். அவங்களுக்குள்ள ஒரு லவ் எல்லாம் போகும். ஸோ அதில் வந்து அந்த இளஞ்சோலை பூத்ததா சாங் ரெக்கார்டிங் டயத்தில் கொஞ்சம் ராஜா சார் வந்து மெனக்கட்டார் அதுக்காக. ஏன்னா அது வந்து ஒரு கர்நாடிக் இதோட போகும், கர்நாடிக் டச்சு ஆகி அதை அந்த கதையோடு சேர்ந்து போய் முடியும், அந்த மாதிரி ஒரு கதை. ஸோ அந்த இளஞ்சோலை பூத்ததில் வந்து ராஜா சாருடைய கடினமான உழைப்பு வந்து எனக்கு தெரிஞ்சு, அதாவது ஒரு அரை நாளில் முடிக்கிற பாட்டை வந்து ஒரு நாள் பண்ணார் அந்த படம், அந்த பாட்டுக்கு மட்டும். அதே மாதிரி எஸ்பிபியும் வந்து ஃபுல்லாக சாங் ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு அந்த டியூனோட பொருத்தி பார்த்துட்டு, இல்லை இது கொஞ்சம் டைம் எடுக்கிற சாங்காக இருக்கும் போல இருக்கே, இது கொஞ்சம் நான் டைம் எடுத்து தான் பாடணும், நான் சாயந்தரம் வந்து உங்களுக்கு பாடி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு மறுபடியும் சாயந்தரம் வந்தார். அந்த மாதிரி அவர் வந்து அவருடைய இன்வால்மெண்ட்டும் அதில் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் பாட்டு கேட்டு பாருங்கள், இளஞ்சோலை பூத்ததும். அது வந்து எஸ்பிபியும் ராஜாவும் வந்து ரொம்ப ரெண்டு பேரும் சேர்ந்து என்னமோ மெனக்கட்டு அப்படியே பண்ண மாதிரியே இருக்கும், ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ண மாதிரி இருக்கும். ஆனால் ராஜா சார் வந்து கஷ்டமெல்லாம் பட போகிறதில்ல, எஸ்பிபியும் பெருசாக கடப்போம். ஆனால் அது அந்த சாங் வர்றதுக்கு மெனக்கிட்டாங்க ரொம்ப ரெண்டு பேருமே. அது நான் பக்கத்துலேருந்து பார்த்ததுனால என்னால் சொல்ல முடிஞ்சது. ஸோ அந்த படம் மாதிரி மனிதனின் மறுபக்கமும் நிறைய விஷயங்கள் சொல்ல இருக்குது. அந்த மனிதனின் முகம் ராஜா பண்ண சாங்கை பற்றி அடுத்த எபிசோடில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.